Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து மீனா ரெண்டு பேரும் வந்து வித்யாவோட ஃபோட்டோவை செல்வம் வாட்ஸ்அப் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அதில் தூரத்துலேருந்து கிரிஷோட பாட்டி வித்யாவோட கல்யாணத்தை பார்க்குறாங்க. இதை பார்த்ததும் மீனா இங்கே பாரு, கிரிஷோட பாட்டின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இவங்க வந்து கோவிலுக்கு வந்த மாதிரியும் தெரியல, கல்யாணத்துக்கு வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆமாம் தானே, அப்படி தானே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், கிரிஷோட பாட்டியை சுற்றி ஏதோ ஒரு மர்மம் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் அது என்னன்றது தான் தெரியல. இவங்க முருகனுக்கு ரிலேஷனா இல்லை வித்யாவுக்கு ரிலேஷனான்றது தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க, தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்கு மீனா, அதை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். அப்போ தான் கிரிஷோட எதிர்காலத்துக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. சரிங்க, நம்ம போய் உண்மையை கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்களா? கண்டிப்பாக அவங்க பதிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ முடிவெடுக்கிறாங்க முத்து. இது எல்லாமே வந்து ரோகிணி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரோகிணி இதை நினச்சி ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. நம்ம பல முறை சொன்னோம், அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி. வந்தது மட்டும் இல்லாமல் சாட்சியாக அந்த ஃபோட்டோவை வேற எடுத்திருக்காங்க. அதில் வந்து தலை விட்டு பார்த்துருக்கு. என்னதான் பண்ணுறதோ ஒன்றும் புரியலன்னு சொல்லி ரோகிணி ஒரு பக்கம் கோபத்தில் இருக்காங்க. ரோகிணி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.